இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. தனிப்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலாதிவ்ய திருவடிகளே சரணம். கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டன் அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே. பீடனைகள் நீக்கி நமக்கென்பளிக்கும் என்றுமன்றில் ஆடும் திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவே.
என்றுமன்றில் ஆடும் திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவே.
நானந்தம் எய்தாடலம் பெறவே மன்றில் ஆனந்த நாடகத்துக்கு அன்பு வைத்தேன் ஐயாவே.
ஆனந்தம் எய்தானலம் பெறவே எண்ணி மன்றில் ஆனந்த நாடகத்துக்கு அன்பு வைத்தேன் ஐயாவே.
வாடலர சாகாவரங்கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன்மலர்க்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. பொற்புறவே பொன்றா போருளளிக்கும் என்று மன்றில் அற்புத பொற் சேவடிக்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈனமறு தென்றும் ஈரவாமை நல்கும் என்றே ஞானமணி மன்றிடத்தேன் அன்பு வைத்தேன் ஐயாவே. போர்த்துணை நின் பொன்னடி என்று உண்ணுகின்றேன் உன்னையன்றி யாத்துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே. பூசை செய்து பெற்ற உன்றன் பொன்னடி மேல் அன்றியல் ஆசை ஒன்றும் இல்லை என கண்புடைய ஐயாவே. இச்சை நின் மேல் அன்றி என கெள்ளளவும் வேறு ஒன்றில் இச்சையிலை நின்னானை என்னருமை ஐயாவே. எப்படி நின்னுள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க என கண்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின் கருத்திங்கென்னளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க என கண்புடைய ஐயாவே. தேசரு நின் பொன்னருளாம் தெல்லமுதம் கொள்ள உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே. மாசரு நின் பொன்னருளாம் மாமணி வேட்டாட உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே. நாசமிலா நின்னருளாம் ஞான மருந்துண்ண உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டார் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகழை எம்பியிட வேண்டும். தப்பீது நான் செய்யினும் எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகழை எம்பியிட வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிட வேண்டும். தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருளானான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் அருள் நீங்கி ஞான மண்டிலத்தே வள்ளல் உனை வாழ்த்தியிடல் வேண்டும். இருளாமை உறல் வேண்டும். என அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். பொருளாமோர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே. திருவளர் வடலூர் செழும்பதி அமர்ந்த உருவள ஞான ஒளியே போற்றி. யான் செய்யும் பிழைகள் யாவும் நீ பொறுத்து உன் தேன்சை பதாம்புயம் சேர்த்தருள் போற்றி. போதவானந்த பூரணனே என காதரவாகி வந்தருள்க போற்றி. என்னையும் பொருளாய் ஏற்று நின்பாத சந்நிதி வைத்தருள் தாயே போற்றி. நின்பத நேய நிலைய என்னை சன்மார்க்கத்தில் சாத்துக போற்றி. சத்குரு ராய தயாநிதி போற்றி. எற்கிரல் ஒழித்த இறையே போற்றி. போற்றி போற்றி நின் புனைந்தருமணி மலர் போற்றி. என்னுள் தடம்பூத்து வாழியவே. வாராத வல்வினை வந்தாலும் வன்மையோடு சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்று யார் சொன்னார்? எங்கள் அருள் பிரகாச பெருமான் பேர் சொன்னார். ஓமே பிணி பொன்னாலே புகழுகின்ற ராமலிங்க புனித ஞான மண்ணாலே வாய்மலர்ந்த மன்னருட்பா மாமுறையை மகிழ்வினடு சொன்னாலே நாவினிக்கும் கேட்டாலே உளமினிக்கும் துதித்த பேர்க்கு முன்னாலே செய்தவினை முற்றொழிந்து கைகூடு மோக்கம்தானே. பந்தருள் புரிக விரைந்து தருணம் மாமணி மண்டிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்தருள் புரிக. வரமெலாம் வல்ல தனியருள் ஜோதியை எனது சிந்தைகள் புணர்ப்பித்து என்னோடும் கலந்தே செய்வித்தருள்க செய்வகையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி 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 ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. வாழி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. வாழி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா, சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா, சர்க்குருநாதா சர்க்குருநாதா. குற்றம் புரிதல் எனக்கியல்பே குணமாய் கொள்ளல் உனக்கியல்பே, சிற்றம் பலவாயினி சிறியேன் செப்பும் முகமன் யாதுலது, தெற்றந்தடியேன் சிந்தைதனை தெய்வீ தச்சம் துயதீர்த்தே, இற்கை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. அருட்ஜோதி ஆனேன் என்றரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்றரையப்பா முரசு, மறுசார்பு தீந்தேன் என்றரையப்பா முரசு, மரணம் தவிந்தேன் என்றரையப்பா முரசு. விண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம்.
நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பரம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுத மலையே நின் பேரருள் வாழியவே. வாலியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாலி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாலி நடம் வாலி அருட்ஜோதி வாலி நகரத்தில் வாலி சிவஞான வழி வாலி என் ஆண்டவன் வாலி என் கோடருள் வாய்மை என்றும் வாலி எம்மான் வாலி என் பதங்கள் வாலி மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி வாங்கு கொண்டு வாலி வையமும் வானமும் மற்றவும் வாலியவே. வாலி வட சிற்சபையில் வாய்ந்த ராசர்கள் வாலி அவன் பூசிக்கும் மாதவர்கள் வாலி என்றும் வள்ளல் பில்லலில்லா இன்பம் ஏய்ந்தே. பண்ணிய பூசை நிறைந்தது சிற்றம்பல நடங்கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தன எய்தியதோ தன்னியலார் அமுதுண்டனன் கண்டனன் சாமியை நான் அந்நிய புண்ணியம் என்னுரைக்கேன் இந்த நானிலத்தே.
இன்பமே.
நான் செய்த புண்ணியம் என்னுரைக்கேன் பொது நன்னியதோர் வான் செய்த மாமணி என் கையில் பெற்று நல் வாழ்வடைந்தேன். ஊன் செய்த தேகம் ஒளிவடிவாகி நின்றோங்குகின்றேன். கோன் செய்த இச்சை குனிக்க வல்லார் எவர் கூறுமினே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க எல்லா உயிர்களும் ராமலிங்கா, ராமலிங்கா. அபயம் அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராமலிங்காபயம். இந்த வாரம் நம்முடைய பயிற்சி வகுப்புல இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானாருடைய அருளை பெற்ற நம்முடைய சந்திரசேகர் ஐயா அவருடைய மகன் பிரணவசேகரன் அவருக்கு இந்த பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிறந்த நாள் வந்தது. வள்ளல் பெருமானாருடைய பேரருளால பிரணவசேகரன் வாழ்நாள் அடைவர், வறுமையுறார், நன்மனை மக்கள் பொன் பூணால் இடம் புகழ் போதம் பெறுவர், பின் புண்மை ஒன்றும் காணார், நின் நாமம் கருதுகின்றோர் ஒற்றி கண்ணுதல்பால் மானார்வம் உற்ற மயிலே திருவருட் பிரகாசனே. வள்ளல் பெருமான் பேரருளால எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று எந்த குறையும் இல்லாம நீண்ட ஆயுளோட நல்ல தேகத்தோட எப்பொழுதும் சந்தோஷமா வாழணும் பெருமான் அருளால பிரார்த்திக்கின்றோம். அனைவரும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. பிரணவசேகரனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, வந்தனம்.
வந்தனம் வந்தனம் ஐயா, வந்தனம். எல்லாரும் அவருக்கு ஹாப்பி சொல்லிடுங்க.
பிரணவசேகரனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி.
அனைவருக்கும் அனைவருக்கும் சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வந்தனம் அம்மா.
வந்தனம் ஐயா. பிரணவ தேவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி, வந்தனம் அம்மா.
பிரணவசேகருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா. நன்றி அனைவருக்கும்.
ஐயா. பிரணவ சேகர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா.
ஆ, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
வந்தனம் ஐயா.
பிரணவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிங்கம்மா, நன்றிங்க.
வந்தனம் ஐயா. பிரணவசேகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிங்கம்மா.
வந்தனம் ஐயா. பிரணவசேகரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிங்கய்யா.
வந்தனம் ஐயா. பிரணவ சேகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
ஆ, நன்றிங்கம்மா.
ஐயா சேகரன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
ஆ, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
நன்றி.
பிரணவசேகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா. வந்தனம்.
நன்றிங்கய்யா, வந்தனம்.
ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா, நான் மங்கைலட்சுமி பேசுறேன் ஐயா. எனக்கு பதினாறாம் தேதி அஹ், கல்யாண நாள் வருதுங்க ஐயா எங்களுக்கு.
வர்ற வர்ற பதினாறு ஞாயிற்றுக்கிழமை தானம்மா?
ஆமாங்க ஐயா.
ஆ, அன்னைக்கு நமக்கு கிளாஸ் இருக்கு. கிளாஸ்லயே நம்ம அன்னைக்கு ப்ரேயர் பண்ணிடலாமா? சரியா?
ஆ, சரிங்க ஐயா.
ஓகேம்மா. அதாவது நம்ம திங்கள்ல இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் பிறந்த நாள் கல்யாண நாள் வந்ததுன்னா நம்ம வியாழக்கிழமை வழிபாட்டுல ப்ரேயர் பண்ணிடலாம். அஹ், வெள்ளி சனி ஞாயிறு அன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் இது போல விசேஷம் வருதுன்னா அன்னைக்கு நம்ம பெருமானார் பிரார்த்தனை பண்றோம் இல்லையா, அன்னைக்கே பெருமானாருக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணிடலாம். சரியா?
சரிங்க ஐயா. வந்தனம் ஐயா.
எல்லாரும் இந்த வாழ்நாள் அடைவர் வறுமையுறார் முதல் திருமுறையில வடிவுடை மாணிக்க மாலை அதுல இருக்கும். அந்த பாட்டு எல்லாரும் படிச்சுக்கோங்க. எல்லாரும் நம்ம வாழ்த்தும் போது இந்த வாழ்த்த இந்த பாட்டை சொல்லிதான் நம்ம சன்மார்க்க அன்பர்கள் வாழ்த்துவது மரபு. அனைவருக்கும் நன்றி, வந்தனம். ராமலிங்க அபயம்.
ராமலிங்க அபயம் ஐயா.
நன்றி ஐயா. ராமலிங்க அபயம்.
வந்தனமா வந்தனம். நன்றிமா.
வந்தனம் ஐயா. ராமலிங்க அபயம்.
வந்தனம் ஐயா.
வந்தனம் ஐயா.
வந்தனமா வந்தனம். ராமலிங்க அபயம்.
ஐயா வந்தனம், நன்றிங்க ஐயா.
வந்தனம் ஐயா, வந்தனம்.
வந்தனம் ஐயா. ராமலிங்க அபயம்.
வந்தனம் ஐயா, வந்தனம்.
வந்தனம் ஐயா. ராமலிங்க அபயம்.
வந்தனம்மா வந்தனம். ராமலிங்க அபயம்.
வந்தனம் ஐயா.
வந்தனம் ஐயா. ராமலிங்க அபயம்.
வந்தனம்மா வந்தனம். ராமலிங்க அபயம்.